மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தன்னையும் தன்னுடைய உம்மத்தையும் பெருமானார் எப்படி தயார்படுத்தினார்கள் என்பதற்காக பெருமானுடைய கடைசி நாட்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த தோழர் சொல்லுகிறார், நேரடியாக ரசூலுல்லாஹ் மிம்பருக்கு வந்தார்கள். முஸ்லிம் என்ற கிதாபில் நீங்கள் இதை பார்க்கலாம். மிம்பருக்கு வந்த ரசூலுல்லாஹ் எங்களுக்கு முன்னாடி ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை கடைசியாக நான் பார்த்த நாள் அது என்றார். இதை அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர் அதாவது இந்த சஹாபி சொல்கிறார், பெருமானார் நாவசித்து பேசி மக்கள் மன்றத்திலே பேசி கடைசியா பார்த்த நாள் அந்த நாள். அல்லாஹ்வுடைய தூதர் நின்று கொண்டு சொன்னார்கள், மக்காமி ஹாதா, நான் எந்த இடத்திலே நிற்கிறேனோ அந்த இடத்திலே நின்று கொண்டு வல்லாஹி என் ஹவுலை நான் பார்க்கிறேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். ரப்பு என் கண்ணு முன்னாடி என் ஹவுலை காட்டுகிறான் என்றாங்க ரசூலுல்லாஹ். மிம்பருக்கு ஏறின ரசூலுல்லாஹ், மக்களை உட்கார வைத்த ரசூலுல்லாஹ், மக்காமி ஹாதா, எந்த இடத்தில் நான் நிற்கிறேனோ இதே இடத்தில் இந்த ஹவுலை பார்க்கிறேன், அங்க சந்திப்போம் மக்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். மௌத்தாகிறதுக்கு முன்னாடி உரையிலே சொன்னார்கள், ஹவுலில சந்திப்போம், தண்ணி கேட்பதற்கு வருவீங்க, என் கையால் உங்களுக்கு தண்ணி தர வேண்டும் மெசேஜை மிம்பர்ல இருந்து சொன்னார்கள். இது நடக்குமா நடக்காத அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? இது நடக்கும் என்றால் பெருமானார் முகத்தை பார்க்கிற அளவுக்கு, அவர் கைப்பிடித்து அவர் கையால் தண்ணீரை கொடுக்கிற அளவுக்கு நாம் தகுதி பெற்றவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. Do pray before others pray for you அப்படின்னு ஏன் சில இடங்கள்ல ஒட்டி வச்சிருக்கிறாங்க, அதாவது ஸ்டிக்கர்ல முஸ்லிம்கள், நீ தொழுப்பா, உனக்கு பிறர் தொழ வைக்க முன்னாடி முதல்ல நீ தொழு என்று போட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனை பேர் ஒழுங்கா தொழுகிறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வோடு பேசுகிறோம். முனாகஷா முனாஜா, தொழுகை என்பது இறைவனோடு பேசுவது, புரிகிறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிற நேரம் வல்லாஹி சொல்கிறேன், அல்லாஹ் உங்களோட பேசுகிறான், அது உங்களுக்கு தெரியுமா? ரப்பு சொல்கிறான், அப்தி, மலக்குமார்கள் சொல்ல, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். இதை நாங்கள் உணர்கிற நேரம், அர் ரஹ்மானிர் ரஹீம், என் அடியான் என்னை புகழ்ந்து தள்ளுகிறான் என்று அல்லாஹ் சொல்கிற நேரம், சுபஹானல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதப்படுகிற நேரம் ரப்புடைய பதில் கிடைக்கிறது என்று உணர்வோடு நாம் தொழுதால் எங்க கல்புகள் கரைய ஆரம்பிக்கும். ரப்பிடம் நாம் கேட்பது கபூலாக்கப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்ட ஒரு மோமின் அல்லாஹ்வுடைய சந்திப்பு நாளை எண்ணிக்கொண்டிருப்பார். அந்த சந்திப்புக்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த சிந்தனைகளை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மிம்பரில் இருந்து அதை சொன்னார்களோ அதனோட ரசூலுல்லாஹ் நிப்பாட்டவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளிலே வீட்டில் இருந்த கடைசியான ஒரு பொருளையும் தர்மம் கொடுத்து விட்டார்கள். ஆயிஷா ஏண்டா ஒரு நபி மத்த யாருக்கும் அந்த தர்மம் செய்ய இயலாது, அவர்கள் வாரிசுக்கு கொடுத்துட்டே போகணும், வேற யாரும் முழு சொத்தையும் தர்மம் செய்ய இயலாது. ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், என் சொத்தெல்லாம் தர்மம் செய்ய போறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இல்ல, மூணுல ஒன்று மட்டும்தான், உங்க சந்ததிகளை வெறும் கையோடு விட்டுட்டு போகாதீங்க. ஆனா ஒரு நபி ஒரு நபி அவர்களுக்கு சந்ததிக்கு எதுவும் கொடுக்க இயலாது, எதுவும் கொடுக்க இயலாது. அந்த குடும்பத்துக்கு ஜக்காத்து ஹராம். ஜக்காத்துல ரசூலுல்லாஹ் கல்லு கட்டினாலும் ஜக்காத்து சாப்பிட மாட்டாங்க. ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வாயில ஈச்சப்பழம் ஜக்காத்துக்கு வந்து ஈச்சப்பழத்தை போட்டா விரல ஊட்டி எடுத்து துப்பு மகன், இது எங்களுக்கு ஹராம், எங்க வாய்க்குள்ள போக கூடாது, நபிமார்களுக்கு ஹராம். அப்படிப்பட்ட நபி கடைசியா இருந்ததையும் ரசூலுல்லாஹ் தர்மம் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆயிஷா, நான் எப்படி வீட்டுக்குள் இதை வைத்து விட்டு அல்லாஹ்வை சந்திப்பது ஆயிஷா, என் ரப்பை சந்திப்பதற்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு ரப்பை சந்திக்க போகணும் ஆயிஷாண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள் என்றால், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, எங்களுக்கு முன்னாடி போன ரசூலுல்லாஹ் எங்களுக்கு அழகிய முன்மாதிரி. எங்கள் சந்தூக்குகளை எங்கள் உறவுகள் தூக்கி கொண்டு போகிற நேரம் நாங்கள் நல்வழிப்பட்டவர்களாக, ரப்புடைய பாவ மன்னிப்பை அடைந்தவர்களாக, பெருமானார் நடந்த பாதையிலே நடந்தவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய லட்சியம் இதுதான். அந்த நேரத்தில் நாம் எதை கொண்டு வருகிறோமோ அது காட்டப்படும். ஹைரை கொண்டு வருகிறோமா, ஷர்ரை கொண்டு வருகிறோமா, நலவை கொண்டு வருகிறோமா, கெடுதியை கொண்டு வருகிறோமா, இந்த ரெண்டுமே காட்டப்படும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் குடும்பம் சகிதம் நானும் நீங்களும் கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாக்கு பாதுகாத்துக் கொள்ளுமாறு குர்ஆன் சொல்கிறது. நீங்கள் கேட்ட ஒரு சின்ன சில விஷயங்களை வீட்டில் கொண்டு போய் அமல்படுத்தி அந்த ஞாபகத்தோடு நாளைக்கும் நான் மரணிக்க போகிறேன், நாளை மறுநாளும் நான் மரணிக்க போகிறேன் என்ற உணர்வோடு அந்த சிந்தனையை அதிகப்படுத்தி இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளுக்காக வேண்டி நம்மளை தயார்படுத்திக் கொள்வோம். என்னுடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க போதுமானவன். பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி நிறைய துவா செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காட்டு மிராண்டிகள் போன்று அவர்கள் மிகவுமே அந்த மக்களை கடுமையாக நோவிக்கிற நேரம் அவர்கள் அதிகமானவர்கள் ஈமானோடு நிற்கிறார்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உலகம் எங்கும் மிக பெரும் துவாக்கள் அவர்களுக்காக சேர்த்து, அதாவது நிறைய மனிதர்கள் இன்றைக்கு துவா செய்திருப்பார்கள் நம்புகிறோம். நீங்களும் சகோதரிகளே, அவர்களுக்கு எங்களுடைய உறவுகள் அங்கே துடிக்கிறார்கள், அவர்கள் பாடுபடுகிறார்கள், அவர்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் அவர்களை இது பண்றார்கள். அவர்களுக்காக துவா செய்யுங்கள். அந்த துவாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூலாக்க போதுமானவன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.